அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் பார்க்குற இடம் ஒரு அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து மதுரை செல்லும் சாலையில் கொடைரோடு டோல்கேட்லேருந்து மூன்று கிலோமீட்டர் மலைப்பாதை சிறுமலை அடிவாரத்தில் இருக்குது. இது அஞ்சு ஏக்கர் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை ரோஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஒன்றரை ஏக்கர் எலுமிச்சை நட்டிருக்காங்க. அது இல்லாமல் தென்னங்கன்று இளங்கன்றுகள் வந்து போட்டிருக்காங்க. பெரிய மரம் காப்பு மரம் ஒரு முப்பது மரம் இருக்குது. ஃபுல் ஃபென்சிங்கு, வேலி இருக்குது, கேட் போட்டிருக்காங்க, வீடு இருக்குது. சிறுமலை அடிவாரத்தில் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் ஏரியா தான். இப்போ தென்னங்கன்று நட்டு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். ரோஸ் கொஞ்சம் போட்டு அது தினக்கூலியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி ஐந்து லட்சம். இடம் பிடிச்சிருந்தால் ரேட் குறைச்சி பேசிக்கலாம். சிறுமலையை ஒட்டி வேணுங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இடமாக அமைஞ்சிருக்கு.